ரோஜா மருவு நல்ல ஏலேல மறி கொழுந்தான் மங்கையரும் ஏலேல மலர் எடுத்தான். ஆற்காட்டு ஏலேல முல்லை ரோஜா அருவையரும் ஏலேல பூவெடுத்தான். பாரிஜாத ஏலேல முல்லை மலர்.
மாட்டாளுவம்மா.
ஆ
அப்பதான் டான்ஸ் ஆடுவாங்க.
எப்படி எப்படி? அங்க இடமே இருக்காது பஸ்ல.
அங்க இடம் இருக்காது, அது உண்மைதான்.
ஆ
அங்க நடுவுல கிடக்கும் பாரு இடம்,
ஆ அம்மா இந்தாண்ட சீட்டு இந்தாண்ட சீட்டு நடுவுல நடக்கிறதுக்கு பாதை இருக்கா?
நடுவுல நடக்கிறதுக்கு பாதை விட்டுருப்பாங்க.
ஆ
அங்க ஆடல், அங்கதான் அந்த சாமி வரும்.
ஆ ஆ எப்படி டக்கு டக்குன்னு?
எப்படி எம்மா இங்க பாருமா, எம்மா வழி விடுங்க, வழி விடுங்க, அம்மா ஆத்தா வர வழி விடுங்க, அம்மா ஓடி வரா, அம்மா ஆத்தா ஓடி வரா, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஆ ஆ ஆயா ஆயா ஆய் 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 அத்தா அம்மா ஆயா அப்பா. சரி இருக்கட்டும் வா. எதே என்னடி?
அம்மா அம்மா ராணி அம்மா, அந்த ஆத்தா அந்த சாவாசமே
ஆ அதான் என்ன சாமி வர புடவெல்லாம் விலகுது தெரியாதாடி?
அடுத்து ஒரு பாட்டு ஓடுமா, சாமி பாட்டு தான் அதுவும்.
எப்படி? ஆ
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே
ஆ
ஓடி விடும் துன்பமெல்லாம் தன்னாலே
ஆய் ஆய் சீ வாய் மூடு. ஆ ஆ ஆ
அப்படின்னு பாட்டு ஓடும். இவ்வளவு சும்மா இருக்க மாட்டாளோ, ஆற வச்சு எவனையும் நீ பின்னாடி ஆட்டு கிடக்கூடாது.
ஆடக்கூடாது.
அவன் டிரைவர் அங்க வண்டி ஓட்டுவான், அந்த ஓரமா போய் உட்காந்துக்கிட்டு அவன் ரோட்டை பார்த்தா ஓட்டுவான்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு சும்மா இருக்க மாட்டாளோ, டிரைவர் பக்கத்தால போய் நின்றுக்கிட்டு இங்க பாரு,
ஆ ஆ
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடி விட்டும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஆய் சீ மூடு. யாரு டிரைவர் கிட்ட போய் ஆடுறாங்க?
அப்படி அவன் இங்க போய் இப்படியும் பாப்பாரு.
ஆ
அவன் டிரைவர் ரோட்டை பார்க்க மாட்டான், இவன் இப்படி திரும்பிப்பான்.
ஆ ஆ ஆ இங்க பார்த்துட்டு ஆ
ஆஹ் ஆஹ் அங்கிட்டு போவான். நேரா கொண்டுட்டு போய் புளியா மரத்துல உரியாட்டி
ஆ
காலையில நியூஸ் பேப்பர்ல கொட்டை எழுத்துல போடணும்.
சீ முத்து முத்து முத்தா.
ஆச்சு முத்து முத்தா முத்து எழுத்துல போடணுவோம்.
ஆ ஆ ஆ
எப்படி? விக்கிரவாண்டி அருகே ஓம் சக்தி பக்தர்கள் சென்ற வாகனம் தலைகீழாக கவுந்து படுகாயம் புண்டேம்பாக்க ஆஸ்பத்திரி.
ஆ ஆ ஆ சி முண்டை மகி ஆமா அடியம்மா அடியம்மா சுந்தீராமே அடி வண்டியால வராதே.
சொல்லுறண்டி. அமைய காரணம் என்னதென்று, அமைய காரணம் என்னதென்று இந்த கண்ணியால சொல்லுறண்டி.
அம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
எப்பா வாங்க ஐயா, வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
வணக்கத்துக்கு தக்க பதில் வணக்கம், சிறந்த வணக்கம் ஆகட்டும்.
ஆ சொல்லுமா.
எப்பா மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு வரத்தை சவன் பாகத்தான பிரார்த்தமான போய் நான் எந்த நாட்டரசி, யாரோட தேவி, நான் யாரை திருமணம் செய்தேன், என் ஊர் என்ன, என் பேர் என்ன, என் ஆள் விளக்கம் உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
தெரியாதா?
சொல்லுமா, சொன்னால்தான் தெரியும்.
தெரிய ஏய் என்னடா மத்த மத்தன்னு மூழ்கிட்டு நிக்கிற? என்ன வந்து
சொல்லுங்கம்மா.
சரிப்பா.
சொல்லு.
அம்மனாடு மயில போல ஏன் முத்தே அப்பனா ஆடு மயில போல அம்மனாடு மயில போல அம்மன் அழகில் சிறந்த மாதிரி அம்மன் அழகில் சிறந்த மாதிரி அம்மனா பூவும் குயில போல ஏன் முத்தே அப்பனா குணத்தில் சிறந்த மாதிரி அம்மன மரணமான மாதிரில வந்த நாடி அம்மன மதனமான மாதிரில வந்த வரணமால ஏ சாமி அமையா சுந்தர சமயாடி
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா,
எப்பா என்னோட விளக்கம் தெரிஞ்சு கொண்டாயா?
சொல்லுங்கம்மா. விளக்கம்.
தேசங்கள் என்பது மணிக்கடல் ஐம்பத்தாறு தேசம், உலகம் என்பது ஈரே பதினாலு லோகம், மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம்.
ஐம்பத்தி தேசம், ஈழ பதினான்கு லோகம், ஆ ஏழு லோகம்,
தேசங்கள் என்பது ஐம்பத்தாறு தேசம் அல்லவா?
ஐம்பது தேசம் அல்லவா?
ஐம்பத்தாறு தேசத்துல ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய எங்களோட நாடானது என்ன தெரியுமா?
விளங்க வரக்கூடிய ஆ ஆ கலிங்க தேசம்.
கலிங்க தேசம். அந்த கலிங்க தேசத்தை ராஜதகத்தோடு நீதி நேர்மையோடு அர்த்தம் செய்து வரக்கூடிய என் கணவர் பேரோ சுபாங்க சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஐயா செய்து வரக்கூடிய ஆ சுபாஷ் சக்கரவர்த்தி.
அவருக்கு எத்தனை தேவிமார்கள் தெரியுமா?
எத்தனைமா?
இரண்டு தேவிமார்கள்.
இரண்டு தேவிமார்கள்.
முதலாக திருமணம் செய்த என்னுடைய பேரோ வரணமாலை, வரணமாலை, வரணமாலை.
ஆ ஆ வர்ணமாலை வர்ணமாலை வர்ணமாலை.
என் தங்கை பேர் என்ன தெரியுமா?
சொல்லுமா.
சொர்ணமாலை.
வர்ணமாலை.
அப்படி இருவரை திருமணம் செய்து அவர் எதனா என்ன காரணமாக இரண்டாம் தரமாக திருமணம் செய்தார் தெரியுமா?
ஆ சொல்லுமா.
எப்பா ஒண்ணுகிட்ட நான் அதிக நேரம் பேசியிருந்தாலும் என் குடும்ப கந்தை நினைத்தா எனக்கு அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு.
ஆ ஆ ஆ சொல்லுங்கம்மா.
பாப்பா ஆமா எனக்கு சொல்ல மனமும் ஐயா. எனக்கு சொல்ல மனமும் அல்ல, எனக்கு தோறுதம்மா எந்த உள்ளம். ஆண்டவன் சோதனையா எனக்கு ஆண்டவன் சோதனையா, எனக்கு நான் குழந்தை எனக்கு இல்லையம்மா.
எனக்கு ஒரு பாலகரா எனக்கு இல்லை அம்மா. அவன கோட்டையில பெண் பிறந்து எனக்கு போட்ட புள்ளி என் சாமி எனக்கு மாறலையே. அவன் கட்டியில போட்ட சாதம் அவனுக்கு கட்டியில போட்ட சாதம் எனக்கு மாறி உன்ன புள்ள இல்ல. ஏம்மா எனக்கு வந்தியே அவனுக்கு வந்தியில அவனுக்கு போட்ட சாதம் எனக்கு வாரி உண்ண எனக்கு புள்ள இல்ல. அவன கோட்டையில பெண் பிறந்து எனக்கு புள்ளி மாறலையே. அவன கோட்டையில அவன பெண் பிறந்து அவனுக்கு போட்ட புள்ளி எனக்கு மாறலையா. அவன வாடாத முள்ள இருந்து வாடாத. அவன வாடாத.
அம்மா முள்ளரும்பு அவள வாடி
சாப்பிட முடியாமா?
அம்மா
இல்லை வாங்கிட்டு வந்தேன் எப்பா வந்து ஆ
அப்பானாய் வாடாத முள்ளரும்பு வாடி நல்லா அடிக்காத முள்ளரும்பு வேவாடி போயலம்மா பூக்காத முள்ளரும்பு பூத்து நல்லா கொடுப்பேனானே கோட்டையில பெண் பிறகு கோட்டை புள்ளி
ஏய் அம்மா, எலே எலே எலே, இங்க வாடா.
ஓய், நீ என்ன என்ன
அப்படியே மயங்கி போடுண்டா.
சொல்லு.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்குறியா இல்லையா?
இப்ப என்னடா பண்ணி வச்சிருக்கிற?
சுத்தி வச்சிருக்கேன்.
காலையில வண்டி வரும்,
ஆமா.
இந்த போன ஏத்துற வண்டி, அதுல நேரா என்னை ஏத்தி விட்டுரு.
ஆ ஆ ஆ ஏன் தூக்கி ஐயாயிரம் கீழே வச்சுட்டு உன்னை தூக்கி அதை உள்ளார வச்சிடணுமா?
எப்ப அங்க போன கைத சே எடுத்து விடு.
ஆ,
எங்க சொல்லணும்?
எங்கேயா சொல்லணும் இடமே காணும்.
ஆ இங்க சொல்லணும்டா. எல்லாம் புள்ளையார் சுத்தி புள்ளையார கரைச்சி விட்டாங்கன்னு நினைச்சேன். இந்த புள்ளையார என்னைக்கு கரைப்பானுங்களோ?
ஏட்டே அவர் வந்தாரு.
ஓ
யாரு அவரு? உங்க வீட்டுக்காரர் அவரு?
இல்லம்மா, அவன் நான் கோயந்தரம் போவான், சின்ன புள்ளதான்.
அம்மா பெண்ணா பிறந்த பாவா, அம்மா பெண்ணா பிறந்த பாவா, மண்ணா பிறந்த அம்மா. என்ன வளர்த்தீங்க எங்களையும் நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு சிக்கெடுக்கும் கண்ணாடிங்க.
அப்ப எனக்கு சிக்கா பிரியலன்னு, அப்ப எனக்கு நான் சின்ன கலர் கேட்டேன். உங்க பொண்ணு எனக்கு நான் சிக்கெடுக்க சீப்பு கேட்டேங்க.
புரியல.
ஆனால் கேளு சபையோரே, அதாவது காலம் அடைந்த ஐயா திரு போடுவாங்க, மனமறங்கி போடுவாங்க.
நீ பெத்த பொண்ணாளைக்கு இன்னைக்கு மடி நிறைஞ்ச வெங்காயம். இன்னைக்கு உங்க பொண்ணு நான் மகிழ்ச்சா நான் இருப்பண்ணு.
பார்க்காதீங்க, போடுங்க.
உங்க பொண்ணு எங்க மனசு நாங்க எண்ணிருந்தோம். இன்னைக்கு எங்க மகிழ்ச்சா நீ குறைச்சி எங்க அப்பா இன்னைக்கு நீ மண்ணடைய வச்சீங்க. அப்ப எனக்கு இன்னைக்கு சேலத்து பெருங்காயம்மன் என்ன பெத்திய எங்களையம் நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு செடி நிறைஞ்ச வெங்காயம்.
ஏய் ஏய் வாங்கப்பா, வந்து போடுப்பா. போட்டா நல்லா தெரியும். அப்படி போடு.
எல்லாருமே வரலாம் வாங்க. ஐயா மோட்சமடை வருவாங்க. கையில் உள்ளதை போடுங்க.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் தான் உன் பேர் சொல்லுவா. அப்படி போடு
இன்னைக்கு உங்க பொண்ணு நான் சீரா நான் இருப்பேன்.
போடு, இங்கேயே வந்து போடுங்க.
கையால உங்க கையால போடு.
உங்க பொண்ணு எங்க சிந்தையில நாங்க எண்ணிருந்தோம். இன்னைக்கு எங்க சீரா நீ குறைச்சி எங்கப்பா இன்னைக்கு நீ என்ன சிரமப்பட வச்சி.
வாங்கப்பா.
அப்ப எனக்கு இன்னைக்கு தங்க எலுமிச்சங்க என்ன பெத்திய எங்களையம் நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு தனி காட்டு நடத்தங்க. அப்ப இன்னைக்கு இந்த தங்களுக்கு வேணும்னு அப்ப நான் தயவதிக்கு காயெடுத்தேன்.
நல்லா இருக்கும். இன்னும் நீங்களும் ஏற்பாடு பண்ண வாய்ப்பு நான் அதிகமாக தருவேன்.
இன்னைக்கு அந்த தையல் உள்ள நாகமது
என்ன நம்மளுக்கு என்ன இருபத்தி நாலு காசு தான்.
இன்னைக்கு இந்த தங்கால தீண்டாதன்
என்ன
என்ன பெத்த தருமர தீண்டிடுச்சேன்.
இது அது எல்லாமே கலந்து செஞ்சால் வாய்ப்பு நமக்கு இது எல்லாம் பிஸியாக இருப்பீங்க.
புண்ணியம் தானே.
அப்ப எனக்கு இன்னைக்கு பொண்ணு எலுமிச்சங்கம்
அது வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் இதுக்கு மாதிரி பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
என்னை பெத்திய எங்களையும் நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு புதுக்காட்டு நடத்துங்க. அப்ப இன்னைக்கு இந்த பொண்ணாளுக்கு வேணும்னு நான் பூவதுக்கு காயரத்தம் அந்த பூவில் உள்ள நாகமதி எனக்கு இந்த பொண்ணால தீண்டாதன் என்னை பெத்த புண்ணியமான தீண்டிடுச்ச.
ஆ பணம் போடுங்க.
அப்ப இன்னைக்கு எனக்கு வந்து வந்து கூடுகட்டும் என்ன பெத்திய எங்களையும் நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு வளைஞ்சு வந்து முட்டையிடுங்க. அப்ப இன்னைக்கு அந்த வரத்த வரா நாயும் என்னை பெத்திய எங்களையும் இன்னைக்கு நீங்க வருத்தப்பாட வச்சுங்க.
தொங்க விட சொன்னாங்க.
பழக்கமாக போயிடும்.
சரி, அது பொதுவாகவே தொங்க விட்டுருக்கலாம்டா.
அப்ப இன்னைக்கு தேனு வந்து குடுகட்டும்
இல்லை வேணாம், கொண்டை கொண்டை கட்டணும்.
என்ன பெத்திய எங்களையும் நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு திரும்பி வந்து முட்டையிடுங்க. அப்ப இன்னைக்கு அந்த சீரு வரா நாளையும் என்னை பெத்திய தந்தையாரன் இன்னைக்கு நீங்க சிரமப்பட வச்சீங்க.
ஐயா.